நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வேன்.
இப்படி ஓகேல்ல?
என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன வசனம் அது வசனமாக இல்லாமல் அதை செய்து காட்டியிருக்கிறார் என்றால் அது உங்கள் முன்பாக சாட்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பில்டிங் தான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். இதை மாதிரி ஒரு பில்டிங் எங்களால் எடுக்க முடியும், ஒரு ரெஸ்டாரண்ட்டை உருவாக்க முடியும், இந்த இடத்துல ஒரு பிஸ்னஸை உருவாக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு தகுதியற்றவன் நான் என்பதை நான் உணர்கிறேன். ஒரு வியாபாரங்களை சீர்படுத்த செய்ய முடியுமா என்றால் முடியாது. ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக இந்த ரோடு வழியாக அப்படியே நாங்கள் போகும்போது ஒரு போர்டு பார்த்தோம், இந்த இடம் வாடகைக்கு விடப்படும். என்னுடைய மிஸ்டர் பிரேம் நம்பர் எடுத்தார், பேசினார். அவர் மூணு நாளைக்கு அப்புறம் சொல்கிறேன்ட்டார். காட்ஸ் கிரேஸ். சரி போட்டோம். மூணு நாளைக்கு அப்புறம் அவர் சொல்லும்போது நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். மூணு நாளைக்கு அப்புறம் அங்கேருந்து ஒரு கால், நான் ஒரு நாள் கழித்து உங்களை கூப்பிட்றேன், ஏன்னா ஜூனியர் குப்பண்ணா, கேஎஃப்சி, இன்னொன்று காரைக்காடு ரெஸ்டாரண்ட், மூன்று ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் முதலைகளாக இருக்கிறவர்கள் இந்த இடத்திற்கு அட்வான்ஸ் போட்டிருந்தாங்க. மூன்று ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் இந்த மூணு பேரையும் என்ன கம்பேர் பண்ணீங்கன்னா அவங்கள நான் ஒரு டென் பர்சன்டேஜ் தான், நைன்ட்டி தான் அவங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் அவங்க லீடிங் ஆஃப் the business. இந்த இடத்த நமக்கு கன்ஃபார்மாக இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போகும்போது மிஸ்டர் பிரேம் ஒரு வார்த்தை சொன்னான், மாமா எதுவுமே நம்ம எடுத்ததில்லை, எதுவுமே நம்ம நினச்சதில்லை, பட் கர்த்தர் கொடுக்கணும்னு நினச்சார்னா கரங்களை தட்டி கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் கொடுக்கணும்னு நினச்சார், நமக்கு இதை கொடுத்துருவாரு, பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். மூணு நாள் கழிச்சு ஓனர் ஃபோன் போட்டு எங்களை பார்க்கணும்னு சொன்னார். நமக்கு ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் ரெட்டிச்சாவடியில் இருக்குது. அங்கே வந்தார், பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்தாரு. இருபதாவது நிமிஷம் இந்த ரெஸ்டாரண்ட்டு நீங்கள் தான் நடத்தணும்னு சொன்னார். தகுதியற்ற பிள்ளைகளை தகுதியாக்கக்கூடிய வல்லமையின் தேவன் இதை தகுதியாக்குவார் என்பதை நாங்கள் உணரவில்லை. டெபாசிட் பதினஞ்சு லட்சம், அதுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பே இல்லை. இதை உருவாக்க முடியுமான்னு நினைச்சீங்கன்னா அதுவும் முடியாது. ஏனென்றால் இந்த பாண்டிச்சேரிக்கு நாங்கள் வருவதே ஒரு லக்கு தான். ஏன்னா நாங்கள் சேலத்தில் அட்மிஷன் எடுத்தோம் என்னுடைய ஒய்ஃபுக்கு பிஹெச்டி படிப்பதற்கு. அங்கே நாங்கள் தங்கலான்னு போனோம். அங்கே எங்களுக்கு கைடு கிடைக்கல. கைடு உங்களுக்கு வேணும்னா கைடு உங்களுக்கு வேணும்னா பாண்டிச்சேரியில் இருக்காங்க. நாங்கள் நாங்களும் ஓகே சொல்லிட்டோம், பாண்டிச்சேரி தானே பார்த்துக்கலான்ட்டு. நான், என்னுடைய மனைவி, என்னுடைய கூட இருக்கிற பிரேம்.